இனி கஷ்டம்தான் அக்கா, தூத்துக்குடி பக்கமே வந்துராதீங்க. கனிமொழிக்கு பறந்து அந்த ஃபைல். பல வருடங்களாக மிக தெளிவாக கூறப்போனால் பல சகாப்தங்களாக பொழியாத மழை தென் தமிழகத்தில் ஒரே நாளில் பொழிந்தது. கனமழையால் போக்குவரத்து, மின்சாரம் என அனைத்தும் துண்டிக்கப்பட்டது. மழைநீர் பெருக்கெடுத்து ஓடி தாமிரபரணி ஆற்றிலும் வெள்ளம் ஓடியது. அதனை சமாளிப்பதற்காக வைகை ஆற்றிலும் நீர் திறந்து விடப்பட்டது. இருப்பினும் ஏரி குளங்கள் நிரம்பி வழிந்தது. மழைநீர் ஊருக்குள் புகுந்து மூன்று முதல் நான்கு அடி வரையில் தேங்கியிருந்தது. அதிலும் திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையத்தை சுற்றியிருக்கும் வணிக வளாகங்கள், ஹோட்டல்கள் மற்றும் தங்கும் விடுதிகள் அனைத்திலும் தரைதளம் முழுவதும் வெள்ள நீரால் சூழ்ந்திருந்தது. மேலும் டவுன் பஸ் ஸ்டாண்ட் பகுதியிலும் ஏழு அடிக்கு மேல் தண்ணீர் காணப்பட்டது. அதாவது முன்பு எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு தென் தமிழக மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற பகுதிகளில் அதிகபட்ச மழை பதிவாகியிருந்தது. திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றில் பெய்த அதிகபட்ச மழையான இருபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் மழையை விட தற்போது நாற்பத்தி நான்கு புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதேபோன்று பாளையங்கோட்டையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஓராம் ஆண்டில் அதிகபட்சமாக இருபது சென்டிமீட்டர் மழையை விட தற்போது அதிக மழை பதிவாகியிருக்கிறது. இவற்றை விட தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் மழை பொழிந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொன்னூற்றி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. இந்த மழையின் பதிவு என்பது தமிழகத்தில் சமவெளி பகுதிகளில் இதுவரை பெய்யாத அளவிற்கு பெய்த பதிவாகும். இவ்வளவு மழை சென்னையில் பெய்திருந்தால் சென்னை முழுவதும் மழை நீரில் மூழ்கியிருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கான மழை தென் தமிழகத்தில் பொழிந்து அழிவை நோக்கி செல்லாமல் இருந்தாலும் பாதிப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மழையால் வெளியே செல்லவும் முடியாமல் நிவாரணப் பொருட்களும் கிடைக்காமல் மக்கள் அடைந்த துன்பத்திற்கு வார்த்தைகளே இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. பாதிக்கப்பட்ட எங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் கிடைக்கவில்லை. ஆனால் தமிழக அரசு தரப்பில் நிவாரணப் பொருட்கள் அங்கு வழங்கப்பட்டது, இங்கு வழங்கப்பட்டது என்ற தகவல்கள் மட்டும் சமூக வலைதளங்களில் வலம் வருகிறது. இதில் என்ன நியாயம் என்று மக்கள் கொந்தளித்தனர். ஆய்விற்காக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு திமுக அமைச்சர்கள் வருகை தரும் பொழுது அவர்களை முற்றுகையிட்டு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதன் மூலம் சென்னையை அடுத்து தென் தமிழகத்திலும் பெரும் பின்னடைவை திமுக சந்தித்துள்ளது தெரிய வருகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி தொகுதி எம்பி கனிமொழி பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்து பல நிவாரணப் பொருட்களை வழங்கி வந்தார். அதில் ஒரு பகுதிக்கு சென்றபொழுது மக்கள் அவரிடம் முறையிட்டு தங்களது கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதனையடுத்து இருசக்கர வாகனத்தின் மூலமும் ஒவ்வொரு பகுதியாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டார். மக்களின் குடியிருப்பு பகுதிகள், விவசாய நிலங்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் இருசக்கர வாகனத்தின் மூலமாக ஆய்வை மேற்கொண்ட கனிமொழி தூத்துக்குடியில் அடுத்த முறை எப்படியும் வரும் தேர்தலில் எம்பி பதவியை பெற்றுவிடலாம் என்ற நம்பிக்கையில் ஆய்வுப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் கனிமொழிக்கு ஒரு ரகசிய ரிப்போர்ட் ஒன்று பறந்திருக்கிறதா? அதாவது இந்த முறை தூத்துக்குடி தொகுதியில் திமுகவிற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கப் போவது இல்லை, தொகுதி மாறுவதே சிறந்தது என்று தகவல் கனிமொழிக்கு ரகசியமாக கிடைத்திருக்கிறதா?
அதனால் மழையையும் பொருட்படுத்தாமல் இருசக்கர வாகனத்தில் ஆய்வு மேற்கொண்டோம். ஆனால் நம்மை தோற்கடிக்கப் போகிறார்கள் மக்கள் என கனிமொழி புலம்புவதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது.